கூலி ஒரு மோசமான திரைப்படம், அதிக வசூல் செய்தால் அதை நல்ல படம் என்று சொல்ல முடியாது அப்படின்னு ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்கிறதா ஒரு சில செய்தி வெப்சைட்டுகளில் செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்தது. என்னடா ஆர்கே செல்வமணி இப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவர் வந்து பொதுவாக சொல்கிறாரு. அதாவது கூலி படம் அப்படின்னு பெயர் சொல்லி சொல்லலை, அதிக வசூல் செய்கிறதால மட்டுமே ஒரு படத்தை வந்து நல்ல படம் அப்படின்னு சொல்லிட முடியாது அப்படின்னு அவர் வந்து பொதுவாக பேசியிருக்காரு. அதாவது இப்போ வந்து கூலி படம் தான் வந்திருக்கு, கூலி படம் தான் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு, அதனால் அவர் வந்து கூலியை தான் மறைமுகமாக சாடுறார் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சரி, நம்மளுடைய பதில் என்ன ஆர்கே செல்வமணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சினிமா அப்படிங்கிறது என்ன? சினிமா அப்படிங்கிறது பொழுதுபோக்குக்காக எடுக்கப்படுற ஒரு விஷயம். அந்த சினிமாவால் ஒரு மிகப்பெரிய வியாபாரம் நடக்குது. எல்லாரும் சேவைக்காக சினிமா எடுக்கிறது கிடையாது, அதன் மூலமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சினிமா எடுக்கிறாங்க. அப்போது அங்கே பிரதானமாக இருக்கிறது என்ன? பணம் தான். ஒரு படம் வந்து எவ்வளோ வசூல் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படத்துடைய வெற்றி இருக்குது. அந்த படம் வெற்றியாச்சுன்னா தான் அந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்தடுத்த படங்கள் எடுப்பாங்க, அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயம் ஒரு படம் வந்து தோல்வியாகுது அப்படின்னா அந்த பட தயாரிப்பு நிறுவனத்துக்கும் அது நஷ்டம், விநியோகஸ்தர்களுக்கும் நஷ்டம். அந்த மாதிரி நிறைய பட தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து காணாமலே போயிருக்கு. ஸோ இங்கே வந்து முதல் காரியம் பணம் தான். ஒரு படம் நல்லா வசூல் பெறும்போது தான் அந்த படம் வந்து வெற்றி படமாக கருதப்படும். அது மட்டும் இல்லாமல் வசூல் அப்படிங்கிறதும் சாதாரணமாக வந்துடாது. எல்லாருக்கும், பொதுமக்கள் எல்லாருக்குமே படம் பிடிச்சாதான் அந்த படத்தை தியேட்டரில் போய் பார்ப்பாங்க, அப்போ தான் வசூல் வரும். சும்மா வந்து கல்லாப்பெட்டி நிரம்பிராது. இன்னொரு பக்கம் நல்ல படம் அப்படிங்கிறது என்ன? இது வந்து நல்ல படம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய பார்வையிலையும் அது வந்து மாறுபடும். ஒரு சிலருக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி படம் எடுக்கும்போது தான் இது நல்ல படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு சண்டை காட்சி பிடிக்காது, உடனே அந்த படத்தில் நிறைய சண்டை காட்சிகள் இருந்தால் இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு நல்லா ரொமான்ஸாக எடுத்தால் தான் படம் பிடிக்கும். என்னப்பா இந்த படத்தில் ரொமான்ஸே இல்லை, இது நல்ல படமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே எப்படிப்பட்ட படம் எடுத்தாலும் அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு குரூப் இருக்குது. அதனால் முதல்ல நல்ல படம் கெட்ட படம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த படம் எடுத்த தயாரிப்பாளருக்கும் சரி அல்லது விநியோகஸ்தர்களுக்கும் சரி அந்த படம் வந்து லாபகரமான படமாக இருக்கா அப்படிங்கிறது தான் மெயின். வெற்றி படமாக இருக்கும் பட்சத்தில் தான் அடுத்தடுத்து அவங்க படங்கள் எடுப்பாங்க, அடுத்தடுத்து எல்லாருக்குமே வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஆர்கே செல்வமணி ஒரு இயக்குனராக இருக்கார், சங்கத்தில் இருக்கார், அப்படி இருந்தும் அவர் வந்து இப்படி விவரம் இல்லாமல் பேசுகிறாரே அப்படின்னு நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரி, அவர் எடுத்த படங்கள் தான் அவருக்கு நல்ல படமாக இருக்கும் போல். காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ எல்லாருமே மாறிட்டு இருக்காங்க. அப்படி மாறினா தான் படம் ஓடும், மக்கள் போய் தியேட்டரில் போய் பார்ப்பாங்க. இதை செல்வமணி புரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லது.